என் அன்பு பிள்ளையே, கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் உன் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் கிடைத்த நடந்த எல்லாம் உனக்கு திருப்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை தரும். கிடைக்காத நடக்காத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அவைகள் தரும் பாடங்களும் பகுத்தறிவும் நடப்பதை அறிவுத்திறனோடு ஏற்றுக்கொள்ளுதல் என எல்லா வகையான முன்னேற்றத்திற்கான வழிகளை வகுக்கும். உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்றை இழந்திருப்பாய். ஒன்றை இழந்தால்தான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பது என்பது சாத்தியமன்று. ஒரு பூ பூக்கின்றது என்றால் மறுநாள் அது காய்ந்து போகும். அந்த இடத்தில் வேறு ஒரு மொட்டு முளைக்காமலா போகும்? முளைக்கும் அல்லவா? அதை போலவே தான் வாழ்க்கையில் இழந்தவை என ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒரு காலமும் வரும். அதற்கு பொறுமையாக காத்திரு. உனக்கு எல்லாம் கிடைக்கும் நேரத்தில் இது ஒரு காலகட்டம் கிடைக்கிறது. இதுவே கிடைக்காமல் போகும் காலகட்டம் வந்தால் அப்போது உன் மனம் எதையும் ஏற்கும் பக்குவத்திற்கு வந்துவிடும். கிடைப்பது அதிசயமல்ல. அது கிடைக்காத போது நீ எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கின்றாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நம்முடைய வாழ்நாளில் அச்சம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அச்சமும் பயமும் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நாம் செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கின்றது என்று புலம்பித் திரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் தான் வாழ்வில் வெற்றி குழந்தையே. ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டுமென்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதியில்லாத ஒன்றை பற்றி யோசித்து நம் நிம்மதியை நாமே இழந்துவிடக் கூடாது. நல்லதை செய்கின்றவன் உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவனிடம் சேர மறுக்காதே. ஆனால் கெட்டதை செய்பவன் உன்னுடைய நண்பனாக இருந்தாலும் அவனிடம் இருந்து விலகத் தயங்காதே. உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் அடிதடி நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் கலகம் பிறக்கும். மூளையில் பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரம் இருக்கும். சிந்தித்து செயல்படு. வெற்றி எனும் மரம் வளர வியர்வை எனும் நீர் ஊற்றித்தான் ஆக வேண்டும். கடவுளை குறை சொல்லாதே. உன் கெட்ட எண்ணங்களை மாற்றிக்கொள்.
அனைத்தும் நல்லதே நடக்கும். ஆசைகளுக்கு கொஞ்சம் கடிவாளம் விடுங்கள். பல அவஸ்தைகளில் இருந்து தப்பிக்க அது உதவியாக இருக்கும். விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நடத்துவேன். நீ விரும்பியபடி உன் வாழ்வு அமையும் குழந்தையே. யார் செய்ய முடியும் என்று நம்புகிறார்களோ அவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். உனது மனமே எனது கோயில். யாருக்கும் தெரியாது என எண்ணி பிறருக்கு துரோகம் செய்யக்கூடாது. மனசாட்சிக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். காரணமின்றி ஒருவன் உன்னை அவமானப்படுத்துகின்றான் என்றால் உன் பாவத்தை அவன் மொத்தமாக குத்தகை எடுப்பதற்கு நிகர். உனக்கு சுபிக்ஷம், அவனுக்கு பெரும் கேடு. கலங்காதே. முட்டாளுடன் விவாதிப்பென்பது கன்னத்தில் உட்காரும் கொசுவை அடிப்பதைப் போன்றது. கடைசியில் கொசு அடிபட்டதோ இல்லையோ, உங்களை நீங்களே அடித்துக் கொள்வது தான் மிஞ்சும். ஏமாற்றம் காயப்படுத்தினாலும் நியாயப்படுத்தும். அது உனக்கானதில்லை என்று. சுயநலமாக வாழ்கின்றாய், சரி, வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உன் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலனை கெடுக்காதே. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்போதும் காப்பாற்றி வழிநடத்தி செல்லும். கடன்களும் நினைவுகளும் தேவைக்கு ஏற்ப அளவோடு இருக்க வேண்டும். கடன்களும் நினைவுகளும் அளவுக்கு மீறினால் இரண்டுமே தூக்கத்தை பறித்துவிடும். நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பது தான் உண்மை. காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை குழந்தையே. நாம் துன்பப்படுவதற்கு நம் செயல்கள் தான் காரணம். அதற்கு கடவுள் பொறுப்பில்லை. ஏதாவது சாதிக்க விரும்பினால் அதை மற்றவர்களின் துணை இல்லாமல் தனியாக செய். ஏனெனில் துணை என நினைக்கும் சிலர் வாழ்விற்கு வினையாக மாறக்கூடும். பயம் என்பது மிகப்பெரிய மனநோய். அதை வெல்லாத மனிதனை அது கொல்லாமல் விடாது. எப்படி எல்லாமோ வாழ வேண்டும் என ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகின்றது இந்த வாழ்க்கை. கொடுப்பது சிறிது என்று தயங்காதே. பெறுபவருக்கு அது பெரிது. எடுப்பது சிறிது என்று திருடாதே. இழப்பவருக்கு அது பெரிது குழந்தையே. இல்லாதவன் இல்லை என்று கேட்கும் போது நீ இல்லை என்றால் நீயும் இல்லாதவனாகின்றாய். கடந்து போகும் நொடிகளில் எல்லாம் வாழ்வது மட்டும் வாழ்க்கை இல்லை. கடக்க முடியாத நொடிகளில் வீழாமல் வாழ்வதே வாழ்க்கை. செருப்பாக உழைத்தாலும் சேமித்து வைக்க பழகு. வாழ்க்கை அருந்தால் தைப்பதற்கு நிச்சயமாக உதவும். எதையும் எதிர்க்க துணிந்து விட்டால் பாதி வெற்றிக்கு சமம். எதையும் கடக்க பழகுவதை விட ஒரு முறையேனும் எதிர்க்க பழகு. வாழ்க்கை உன்வசப்படும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் தொடங்குங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். நிலையில்லா வாழ்க்கை இது. திரும்பி செல்ல முடியாத பயணம் இது. நினைப்பது எல்லாம் நடப்பதும் இல்லை, நினைவுகளும் எளிதில் மறப்பதும் இல்லை. இருக்கும் வரை இரக்கத்தோடும் அன்போடும் இருங்கள். பணிவு உன் தகுதியை உயர்த்தும். துணிவு உன் திறமையை உயர்த்தும்.
தைரியமாக இரு குழந்தையே. உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம்தான், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். பூவிற்கு வாசம் உள்ளவரைத்தான் மதிப்பு, மனிதனுக்கு சுவாசம் உள்ளவரைத்தான் மதிப்பு. அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. வலிமை உள்ள போதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். உடைந்து போனவரிடம் ஊக்கப்படுத்தும் வார்த்தைகளை பேசுங்கள். மீண்டும் உடைக்காதீர்கள். உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை குழந்தையே. உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். அதுதான் வாழ்க்கை. ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயதில் கூட வரும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டுமே வரும். அதனால் ஆசைப்பட்டதை அப்போதே வாழ்ந்துவிடு. பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் தான். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும் குழந்தையே. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறி செல்லும் மனித குணங்களையும் தான். நம்மை சுற்றி நல்ல மனிதர்கள் இருந்தாலே என்னாலும் மகிழ்ச்சித்தான் குழந்தையே. கஷ்டம் வரும்போது கவலைப்படாதே. கஷ்டத்தை கடவுள் கொடுப்பது உன்னை துன்பப்படுத்துவதற்கு அல்ல. எத்தனை உறவுகள் போலியானவை என்பதை உனக்கு உணர்த்தவே இந்த சோதனை. வாழ்க்கையில் நான்கு விஷயங்களை மட்டும் உடைத்து விடாதே. அன்பு, நட்பு, நம்பிக்கை, இதயம். இதில் எது உடைந்தாலும் சத்தம் கேட்காது. ஆனால் வலி சற்று அதிகமாகவே இருக்கும் குழந்தையே. நிற்கும் குதிரைக்கு மதிப்பில்லை, ஓடும் குதிரைக்குத்தான் மதிப்புண்டு. வாழ்க்கையும் அப்படித்தான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தானாக தேடி வரும். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள மனிதனிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. அதிசயம் என்றாலும் அதிகம் கிடைத்தால் அலட்சியம் வரும். புகழ்ச்சிக்கு மயங்காதே, உன் தவறுகள் அதிகமாகும். இகழ்ச்சியை ஏற்றுக்கொள், உன் தவறுகளை திருத்திக் கொள்வாய். உன் தந்தையாகிய இந்த சாயியிடம் உரிமையோடு உனக்கு தேவையானதை கேள். உனக்கு என்ன வேண்டும்? ஆனால் நீ கேட்கும் விஷயத்தில் நேர்மை இருக்க வேண்டும், நியாயம் இருக்க வேண்டும். அப்பொழுது தான் உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன் குழந்தையே. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். காரணம் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது. சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அந்த காரணம் என்னவென்பது அறிவதில்லை. ஆனால் எல்லாம் வல்ல இந்த Sai அனைத்தையும் அறிவேன். நான் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனக்கு எல்லோருடைய பாவக்கணக்கும் தெரியும்.
பக்தனுடைய கர்ம வினையின் பலனை பக்தனுக்கு தக்கவாறு அவன் தாங்கும் அளவை தெரிந்து நான் அளிப்பேன். பெரும்பாலும் நானே அதை வாங்கிக் கொள்ளவும் செய்கின்றேன். வெற்றி பெற வேண்டும் என்ற பதற்றம் இல்லாமல் இருப்பது தான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி. இமயத்தின் உச்சியை எட்டித் தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவருக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகின்றது. செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுமையாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை மாற நினைத்தால் ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும் குழந்தையே. உடைந்த மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு வினாடி கூட அதிகமே. வாழும் வரை எவர் மனதையும் புண்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு போ. பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை காட்டிலும் குறைவாக பிறரிடமிருந்து பெற முயலுங்கள். சுறுசுறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கின்றவனுக்கு எல்லா கதவுகளும் திறந்திருக்கும் குழந்தையே. உனக்கான வருமானத்தை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். சற்று பொறுமையாக இரு. காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றித் தருவேன். என் பூஜையை மட்டும் தவறாமல் செய்து கொண்டிரு. என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. என் அனுகிரகத்தால் இந்த பிறவியில் என்னை ஆராதிக்கிறாய். அப்படி என்னை வணங்கும் அவகாசம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம் குழந்தையே. நீ இப்பிறவிக்கு சாட்சி. நான் உன் பூர்வ ஜென்மங்கள் அனைத்திற்கும் சாட்சி. உண்மையானது தாமதமாகி வருவதாகவும் பலனளிக்காததாலும் நீங்கள் என் மீது கோபமாக இருக்கின்றீர்கள் என்று எனக்கு தெரியும். என் குழந்தையே, என் விருப்பப்படியே எல்லாம் நடக்கிறது. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். கலங்காதே. பொறுமை மற்றும் நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்குள் இருக்கும் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விரைவில் நான் பதிலளிப்பேன். கலங்காமல் இரு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமம் குழந்தையே. ஒரு மனிதனுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்தால் அவன் சரியாக தர்மத்தின் பாதையில் செல்கின்றான் என்று அர்த்தம். யார் கைவிட்ட போதிலும் என் திருக்கரங்கள் என் ஆருயிர் குழந்தையாகிய உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் என்பதை மறந்து போகாதே.
எந்த அளவிற்கு கடவுள் கொடுக்கும் சோதனையை எந்த பக்தன் தாங்குகின்றானோ அவனை வான் அளவு உயர்த்தி அழகு பார்ப்பார் கடவுள். பிறரின் சொல்லுக்கு பயந்து பயந்து உன் வாழ்க்கையை வாழாதே. மனம் சொல்லும்படி வாழ்ந்தாலே போதுமானது. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று எப்பொழுது நீ உணர்கின்றாயோ அப்பொழுதில் இருந்து உனது வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். யாரையும் நம்பி இங்கு யாரும் பிறப்பதில்லை. கடவுள் ஒருவனே துணையிருக்கின்றான் என்பதை மறந்து போகாதே. என் வைரமே, நீ நடக்கும் பாதையில் இருக்கும் முட்களை களை எடுக்கவே உன் கூடவே நானும் நடக்கின்றேன். எந்த முட்களாலும் உன்னை குத்த முடியாது குழந்தையே. நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் நேரம். எதை பற்றியும் நினைத்து கொண்டு இருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. சில நாட்கள் காத்திரு. வேறு ஒரு நபர் உதவியுடன் உன் வேலையை முடித்துக் கொடுப்பேன். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசியே திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம். வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரியும் போது வாழ்க்கையின் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும். உறவுகள் இரண்டு வகைத்தான். அன்பை தரும் அல்லது அனுபவத்தை கற்றுத்தரும். பணத்தைப் போலவே அன்பும் சிலரிடம் என்று இருக்கும், நாளை இருக்காது. பொறுமையாக இருப்பதற்குத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் அனைவருக்கும் வரும் குழந்தையே. நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை வருத்தி கொண்டு உனது முழு பாரத்தை நீ சுமக்காதே. அதை என் மீது சுமத்திவிட்டு மகிழ்ச்சியாக இரு. அப்பா, நீங்கள் தினமும் ஆறுதலாக என்னிடம் வினவுகின்றீர்கள். எப்போது எனது கஷ்டங்கள் தீரும் என்று தெரியவில்லை. நான் பட்ட வலிகள், எனது மன அழுத்தம், நான் பட்ட அவமானங்கள், என்னை நடத்திய விதம், நானும் எனது பிள்ளைகளும் பட்ட துயரங்கள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. குழந்தாய், அனைத்தையும் நான் அறிவேன். அது கூட தெரியாமலா இருக்கின்றேன்? எது நடந்தாலும் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விட்டாய். நம்பிக்கை இழந்து விட்டாய். அதனால்தான் என்னிடத்தில் இப்படி வினவிக் கொண்டிருக்கின்றாய். யார் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அவருடைய எண்ணங்கள் நிறைவேறட்டும். எதையும் செவிசாய்க்காமல் இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள். உன்னை அதிலிருந்து விடுவிக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வினவிக்கொண்டும் வினாக்களை கேட்டுக்கொண்டும் இருக்க முடியாது. யாரை யார் வீழ்த்தி பார்க்க நினைப்பது? என் பிள்ளைகளை கண்டிக்கவோ அடிக்கவோ எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கின்றது. உங்களை படைத்தவனும் காப்பவனும் நான். யாராவது கேடு விளைவிக்க நினைத்தால் அவர்களின் செயல்கள் சாம்பலாகி போகும். கவலைப்படாமல் இரு. அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை அனைத்து ஆபத்துகளில் இருந்தும் முழுவதுமாக நான் விடுவிப்பேன் குழந்தையே.
காத்திரு, உனது கைகள் ஓங்கப் போகின்றது. அது தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு குழந்தையே, நான் இருக்கின்றேன். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே நான் செய்வேன். ஆகவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். இனி உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. நான் இருக்க கவலை ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.